என்னுடைய மனைவி அபிராமி அவர்கள் மதுரை பிரீத்தி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. அவர்கள் வந்து அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து வத்தலக்குண்டுல இருந்து நாங்கள் வந்து இங்கே அட்மிட் ஆகியிருக்கோம். வத்தலக்குண்டு வத்தலக்குண்டில் அவங்க எங்கள் வீட்டு இல்லத்திலிருந்து உ- உடலில் அசாதாரண சூழ்நிலையில் உடலில் சரியில்லாமல் அன்கான்சி அன்கான்சியஸாக மயங்கிய நிலையில் வந்து அஹ், மதுரைக்கு வந்தோம். வர்றதுக்கு முன்னாடி எங்களுடைய குடும்ப டாக்டர் சிஆர்எஸ் அவர்கள் மூலமாகவும் எங்களுடைய உறவினர் மணி பாரதி அவர்கள் மூலமாகவும் இந்த பிரீத்தி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆனோம். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இது நாள் வரை பத்தாம் தேதி வரை தொடர்ச்சியாக இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆனோம். அப்படி அட்மிட் ஆகிற சூழ்நிலையில கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் வந்து அன்கான்சியஸாகவே இருந்தாங்க. அதற்கு அதற்கு அடுத்து தான் அவங்க வந்து ஒரு கண்ணு விழிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முழுக்க முதல் காரணமாக எங்களுக்கு எங்களுடைய மனைவியை உயிர் பிழைப்புக்கு பிழைப்பதற்கு கண்ணை விழித்து பார்ப்பதற்கும் அவர்கள் இன்றைக்கு நன்றாக பேசுவதற்கு மூல காரணமாக இருந்த மதிப்புமிகு டாக்டர் உதய வேல் அவர்கள் மிக சிறப்பாக எங்களுக்கு வழிகாட்டினார்கள். அவர்களுடைய சேவை பணி, மருத்துவ பணி மிக மிக எங்களுக்கு மனதில் ஆள் ஊன்றி எங்களை மனைவி உயிர் பிழைப்பதற்கு மூல காரணமாக இருந்து சேவை புரிந்ததற்கு அவர் கோடான கோடி கடவுளாக நினைத்து அவர்களை வணங்குகின்றேன். அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய ஃபீட்பேக்காக சாரு சார் அவர்கள் தினந்தோறும் எங்களை அழைத்து அஹ், ஒரு காலை பத்தரை டு பதினோரு மணி அழைத்து எங்களுக்கு ஒரு ஃபீட்பேக்கு அவர்கள் கொடுப்பார்கள். இவர்கள் எங்கள் உறவினர்களாக வைத்து தினந்தோறும் ஒரு ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்து ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு நாள் உள்ள நிகழ்ச்சியையும் அவர்களுடைய நுரையீரல் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த நுரையீரலில் எவ்வாறு சளி ஃபார்ம் ஆகியிருக்கிறது, மயக்கம் எவ்வாறு தெளியும், மயக்க தெளிவு தெளிவு வருவதற்கு மிக மிக கஷ்டப்பட்ட நிலையில அவர்கள் வந்து மிக உங்களுக்கு ஆபத்தான நிலையில இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற வருகின்ற பொழுது எங்களுக்கு மிகவும் வேதனையா இருந்தது. ஆபத்து நிலையை கடந்து எங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்த டாக்டர் உதயவேல் அவர்களுக்கும் ஆஹ், சாரு சாருகுமார் அவர்களுக்கும், இதற்கெல்லாம் மேலாக நாங்கள் எங்களுடைய பத்திரகுடியிலிருந்து உறவினர் மூலம் ஃபோன் பண்ணி சிவகுமார் அவர்களை பார்த்தோம். அவர்களே நேரடியாக வந்து இங்க அஹ், நெ- இரண்டு நாளைக்கு முன்னாடி நேரடியாக வந்து இங்கே வந்து அஹ், வந்து பார்த்து இருமுறை எங்களுக்கு நிச்சயமாக உங்கள் அஹ், மனைவியை அஹ், அபிராமியை தேய்ச்சி சிறப்பாக அனுப்புவது எங்களுடைய கடமையாக இருக்கிறோம். மற்ற ஹாஸ்பிட்டலை காட்டிலும் அஹ், எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து ஐசியூ வந்து மிக கேர் எடுக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் வந்து எங்க ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்ற விஷயத்தை அவர் சொன்னாரு. அதன் அடிப்படையில் எல்லாம் வந்து ஆர்த்தோ மட்டும்தான் ஸ்பெஷலு, இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி கருத்துக்களை சொன்னாங்க. அது சம்பந்தமா அவர்கிட்டயே கேட்டேன். அவர் சொன்ன கருத்து, அஹ், அப்போலோ ஹாஸ்பிட்டல் மற்ற எல்லா ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய அஹ், இரு- இருக்கக்கூடிய ஐசியூ கூட இங்கே தான் அனுப்புறாங்க. நாங்கள் ஐசியூ கேர் வந்து மிக சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற சொல்லும் போது எங்களுக்கு நம்பிக்கை வந்தது. இப்போ ம- மனம் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை இழந்து இருந்த நிலையை மாறி இன்னைக்கு சந்தோஷமாக இப்ப பேசக்கூடிய அளவுக்கு வச்சிருக்க இந்த பிரீத்தி அஹ், உள்ள அனைத்து டாக்டர்களுக்கும் இங்க உள்ள நிறுவனத்திற்கும்
நன்றி.